முருகனுக்கு வைகாசி விசாகம், கந்தசஷ்டி, தைப்பூசம். அம்பாளுக்கு நவராத்திரி, கௌரி விரதம், லக்ஷ்மிக்கு லக்ஷ்மி விரதம், பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதேசி. அந்த வரிசையில் சிவனுக்கு முக்கிய விழா அது சிவராத்திரி தான். சிவராத்திரிக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது, அதுதான் அன்னதான திருநாள். பல யுகங்களா சிவனுக்கு பசி என்பதே இல்லை. முதன் முதலாக சிவன் பார்வதியை திருமணம் செய்து கைலாயத்திற்கு அழைத்து வந்தார். புதிதாக வந்த மருமகள் கைலாயத்தில் சமையலறை எங்கே இருக்கிறது என்று தேடினாள். எங்கும் சமையலறை இல்லை. கைலாயத்தில் இருப்பவர்களுக்கு பசி என்றால் என்ன என்பதே தெரியவில்லை. அங்கு இருப்பவர்கள் சிவனுக்கு பூக்களை பறிப்பது, பூஜைகள் செய்வது, யாகங்கள் நடத்துவது போன்றவற்றில் மூழ்கியிருந்தார்கள். சரி என்று பார்வதியும் கைலாயத்தில் ஒரு சமையல் அறையை உருவாக்கி அதில் சமைக்க ஆரம்பித்தாள். சமையல் செய்யும் சத்தம் சிவனின் தவத்தை தொந்தரவு செய்தது. உடனடியாக பார்வதியிடம் சென்று, நீ சமைக்க வேண்டும் என்றால் கைலாயத்திற்கு வெளியில்தான் சமைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு விட்டார். இதை கேட்ட பார்வதிக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. உடனே கைலாயத்திற்கு வெளியில் ஒரு சமையல் அறையை உருவாக்கி அதில் அறுசுவை உணவை சமைக்கத் துவங்கினாள் பார்வதி. இப்போது கைலாயத்தில் இருக்கும் சிவகணங்களுக்கு அந்த அறுசுவை உணவின் வாசனை மூக்கை துளைத்தது. அவர்களின் வயிற்றில் ஏதோ அமிலம் சுரக்க ஆரம்பித்தது. அந்த பசியை உணர ஆரம்பித்தார்கள். இதை சிவனிடம் சொல்லலாம் என்று சென்றபோது சிவன் தியானத்தில் இருந்தார். சிறிது நேரம் ஆக ஆக அந்த அருமையான வாசனை சிவனின் நாசியையும் துளைக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் சிவனுக்கும் பசியெடுக்க ஆரம்பித்து விட்டது. உடனே சிவன் பார்வதியை சந்திக்க கைலாயத்திற்கு வெளியில் இருக்கும் பார்வதியின் சமையலறைக்கு சென்றார். தனக்கும் சிவகணங்களுக்கும் பசிக்கிறது என்றும் தங்களுக்கு உணவை சமைத்துக் கொடுக்குமாறும் வேண்டிக் கொண்டார். அந்த இரவு முழுவதும் சிவனும் சிவகணங்களும் பசியோடு காத்திருந்தார்கள். பார்வதி தேவி அன்னபூரணி அவதாரம் எடுத்து அங்கு இருக்கும் அனைவருக்கும் அறுசுவை உணவை சமைத்து வழங்கினாள். அப்படி சிவன் ஒரு இரவு முழுவதும் பசியுடன் காத்திருந்த நாளைத்தான் அன்னதான நாள் அல்லது சிவராத்திரி என்று கொண்டாடுகிறோம். நம் ஊர் கிராமங்களில் சிவராத்திரி இரவு குலதெய்வ வழிபாடு நடத்துகிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் சிவராத்திரிக்கு மறுநாள் ஏழைகளுக்கு உணவிட வேண்டும் என்ற நோக்கம்தான். இரவு முழுவதும் கண் விழித்து சமைத்து மறுநாள் காலை ஏழை எளியவர்களுக்கு உணவு பரிமாறுவார்கள். விரதம் இருந்து உடலை நோகடிப்பதால் மட்டும் நீ கடவுளை பார்த்துவிட முடியாது. மனம் அவரோடு ஒன்றாக இருக்க வேண்டும். அதற்கு சிவஸ்தோத்திரங்களை வாயார பாடி மனதார நினைத்து அவரை வணங்க வேண்டும்.
எனக்கு மந்திரம் தெரியாது, சிவன் பற்றிய பாடல்கள் தெரியாது என்பவர்களுக்கு எளிய வழி ஒன்று இருக்கிறது. கண்களை மூடி ஓம் நமச்சிவாயா என்று சொல்லுங்கள். உங்களுக்குள் சிவன் நிச்சயம் வருவார். அன்னதான விழாவான சிவராத்திரி விழா அன்று உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழைகளுக்கு உணவை தானமாக கொடுங்கள். சிவன் அருள் பெறுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்கும் என்றால் ரதிஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ட்ரா பண்ணுங்கள். நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள். என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.